அதெல்லாமே வந்து குடும்பத்துக்குள்ள சின்னதாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆனால் அந்த புரிந்துணர்வு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை எதுவுமே வராது. என்ன
மனைவிக்கு வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நான் கற்றுக்கொள்ளுக, வாழ்க்கையில் ஒவ்வொன்றையுமே வந்து எத்தனை தவறுகள், எத்தனை விவசாயி பிள்ளைகள் எல்லாம் வரும். எல்லாத்தையும் க கடந்து வரும்பொழுது தான் அந்த வழிகள் தெரியும் என்ன மாதிரி என்றதை.
கடந்து போகணுமே.
கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்து இருக்க வேணும் முதலாவது, அது யாராக இருந்தாலும்.
உண்மைதான்.
வாழ்க்கையில் வந்து விட்டு கொடுக்கணும் வேறண்டா.
மற்றது முக்கியமாக என்ன தெரியுமா, ஒரு ரெண்டு விஷயம். முதல் கணவன் மனைவி என்றால் அவர் என்ன நினைக்கிறார், சரி அவற்றை வழிக்கு போவோமா, இல்லாட்டி மனைவி இந்த க வழி கணவன் போவோமான்னு சொல்லி ஒன்றை நினைக்க வேணும். இது ரெண்டு பேருமே பிடிஞ்சா
நீ ஒரு தோணி நான் ஒரு தோணி என்றால் கட்டம்
ஆ
அது சரியோ.
பிள்ளை. என்ன
அப்படிதான்.
என்னாலே தாரம் என்றால் பொருள் என்ன
அவனாக முடியாது தாரம்
தலைவிதி என்பது என் மனைவி என்றால் என் முடிவென்ன?
தலைவிதி.
மனதினிலே இடி விழுந்தால் அதை நான் தாங்குவேன்.
எங்களோட சோதரங்களோட கையால் வாங்கி சாப்பிட்டாலே அந்த பெரிய ஒரு இதாக இருக்கும். அம்மா அம்மாண்ட கையால் சாப்பிட்டாலும் ஒன்று தான், சோதரத்தின் கையால் சாப்பிட்டாலும்.
ஆட்டிக்கொண்டு இருந்து கொண்டும் சொன்ன முடிய பார்த்தீங்களோ, நீங்கள் போய் சாப்பிடுங்க கொண்டு.
ம் இதுதான் உண்மையான ஒரு பெண்மை.
ம்
என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நம்ம எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை இரவு நேரத்துக்கு ஒரு சாப்பாட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளி வந்து இருக்கிறார். விருந்தாளி என்ன பதிச்சு இச்சு கொண்டு இருக்கிறார். அப்போ அவங்களுக்குமா வந்து நான் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணினேன். அப்போ எல்லாரும் வந்து இரவு நேரம் இருந்து சாப்பிட போகிறோம். அதற்கு முன்னம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்கா விட்டே இருந்து கொஞ்சம் பூங்கண்டுகள் வந்து வந்திருக்கிறோம். அதையும் வந்து கையோட வைக்க போகிறேன். வச்சு தண்ணிகள் எல்லாம் ஊற்ற போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மூத்தண்ணா விட்ட விடிய எட்டு மணிக்கு வந்து சேர்ச்சுக்கு போகணும். அப்போ அதிலையா நான் எல்லாரையும் கால் பண்ணி வர சொன்னேன் எல்லா சோரத்தையும். அப்போ அதுக்கு முன்ன வந்து நாங்களும் ஒழும்புறது, அப்புறம் பூங்கண்டுகளுக்கு தண்ணி விடுறது கஷ்டம் தானே. அப்போ நாளைக்கு வந்து அந்த டேர்ன் பூங்கண்டுக்கு வந்து தண்ணி விடுற டேர்ன். அப்போ அதுக்காகவே வந்து இந்த இரவுக்கே வந்து அந்த பூங்கண்டுகளுக்கெல்லாம் தண்ணியை அடித்து அக்கா விட்டு இருந்து வாங்கிட்டு அந்த பூங்கண்டுகளையும் வந்து நடப்போகிறோம். இப்போ வாங்க அதில் எல்லாத்தையும் போய் செய்துட்டு,
ஆ மற்றது ஆட்டு டிஷர்ட் போட்டிருக்கீள்.
இது வந்து வீட்டில் ஒரு ஆள் இருக்குது, வசந்தகுமார்
என்ன என்ன எழுதி இருக்கு அதில்?
அதான் போத்து விட்டவே கிடக்குன்னு
என்ன எழுதி இருக்கு?
சிலோ லிவிங்கோ ஏதோ எழுதி இருக்கு. விடுங்க, அதெல்லாம் வாயில வராது, சும்மா நடக்கட்டும். அப்போ வாங்க நாங்கள் இப்போ பூங்கண்டுக்கு போய் தண்ணியெல்லாம் எல்லாம் ஊற்றி என்னென்ன செய்கிறோம்ன்றதை, வசந்த் என்னென்ன செய்கிறன்றதையும் அப்படி போய் பார்ப்போம்.
இரவு நேரம் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்க ஆனால் வந்து வேலையை காணுமான்னு வேற சொல்லுது.
ஐயோ நான் பசிக்குது.
ஏன்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு ஒரு விருந்தாளியும் வந்திருக்கிறார்.
ஹாய், சரியான பசி போகிறோட மூவெல்லாம் பாடி போய்க்கூடாது.
அப்போ அப்போ அவரை நாங்கள் வெயிட் பண்ண வைக்கிற சைடில் தானே சாப்பிட்டு போட்டால் அவர் வேலையை செய்வோமே.
அது சரியா பாருங்க, எங்களோட இடத்துல வந்து இப்போ யாரோ குப்பை கொளுத்தி இருக்கணும் தெரியுதா?
அது யாரும் அறிவு நாங்கள் அவங்களுக்கு திருப்பி வந்து
அங்கே தெரியா?
அறிவு ஒன்றாங்களாம் கொடுத்தோம்.
சரியா?
மற்றது அடிக்கிற காற்று நேரம் கொளுத்தி விட்டு கிடக்கு.
அதுதான்.
என்ன செய்யறது, வந்து ஒன்றும் கேட்கலாது.
அது சரி, அப்போ நாங்கள்லாம் சாப்பிட போவோம் என்ன?
ம் சாப்பிடுவோம் வாங்க வா.
ஓகே, இப்போ வந்து பூங்கனுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டு இடையில வந்து நாம் அந்த ஆனால் உண்மைக்கு வந்து பசியும் வந்துட்டு எனக்கும்.
திரும்ப திரும்ப சுமரண்ணான்னு சொல்ல வேண்டாம்.
சரியா? சரி, ஓகே. வந்து நாங்கள் வந்து பூங்கண்டுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து எனக்கு இடையில வந்து நல்லா பசியும் வந்துட்டு அப்போ வசந்த் சொன்னா, வசந்த் பூங்கண்டு நட்ட குறையில வேற சொல்லி வந்து வசந்தம் வந்துட்டுது என்று பார்த்தீங்கன்னா உண்மைக்கு வந்து வேலைக்கு சாப்பிடணும். நாங்களே உலகத்தில் உழைக்கிறோம் கஷ்டப்பட்டு, இந்த வயிற்றுக்காக தானே. அப்போ
அப்படி தானே சாப்பிட்ற நீங்கள் பாவம் முளைச்சு.
அதுதான். அப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மா புட்டு, மதியத்தான் மீன் கறி, மீன் இல்லாத மீன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட்டும் பீ வெங்காயம் போட்டு பொரியல், பீட்ரூட்டு, அப்புறம் இது வந்து எங்களோட விருந்தாளிக்கு முக்கியமானதுண்டு. அதே வந்து வட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து பகிர போகிறேன். இப்போ அந்த விருந்தாளிக்கு வந்து நான் சாப்பாடு போட போகிறேன். விருந்தாளி சரியான சாப்பாடு ராமன் தான், அவ்வளோத்துக்கெல்லாம் சாப்பிட்ற ஆள் இல்லை. விருந்தாளி வந்து சரியான குறைவு விருந்தாளி சாப்பிட்றது.
நான் உங்களை எப்படி எந்த பக்கம் பார்த்தாலும் வடிவாக தான் இருக்கிறீங்களா தெரியுமா?
எந்த பக்கம் பார்த்தாலும் வடிவு தானே. என்னென்றா வடிவான புள்ளி இல்லை. நான்
புட்டை கொஞ்சம் பார்த்து போடுங்க, வடிவண்டு வர சொன்னால்
உங்களுக்கு இன்றைக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும் வசந்த். ஏன்னா உங்களுக்கு மேஞ்சமாகும், உங்களுக்கு சாப்பாடு தேவையில்லை.
அதுதான்
ஏன்னா சாருவக்கா வந்து வசந்துக்கும் ஏஞ்சம்மாவுக்கும் வந்து ரொட்டி, கடலைக்கறி, அப்புறம் ஏதோ உள்ள சம்பளம் எல்லாம் வரைச்சி கொடுத்துருந்தாங்க.
விளங்கியல.
முதல் விருந்தாளிக்கு எல்லா சாப்பாடையும் போடுறதுக்கு முன்னே எல்லாருக்கும் போடுவோமா? எல்லாரும் தான் சாப்பிடுவோம். எனக்கு மேலே பசிக்குது. விருந்தாளிக்கு நல்ல பசி வந்துட்டு போடுறது முகம் இப்படி நிற்கிது. எனக்கு எனக்கு அப்புறம் புட்டு இல்லை என்று எனக்கு பாருங்க. உப்பை பாருங்க, நான் தூக்கி கொண்டு வர போகிறேன். நீச்ச பட்டிக்க போய் புட்டு ஊரே வந்து நிற்கிது போல பக்கம். நானும் இரவு நேரம் வந்தால் எல்லா மதியத்தான் ஈயத்தை எல்லாத்தையும் கழுவி இரவையெல்லாம் கவுட்டு வச்சு விட்டுருவோம். நாங்கள் பார்த்தீங்களோ, எனக்கு வந்து அப்படி தான் இருக்கணும் கிச்சன் தான், எல்லாத்தையும் பிடிக்காது, தலையடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுகளம் எல்லாம் சாப்பிட அப்புறம் எல்லாத்தையும் கழுவி இரவே எல்லாம் வச்சு விட்டுட்டு வீடு வாசலாம் ஒதுக்கி கூட்டி போட்டு தான் நித்திரைக்கு போவேன்.
அப்படியே சேர்ச்சுக்கு போகணும் வேணே.
நாளை விடிய சேச்சிக்கும் போகணுமோ. நல்ல பஞ்சு புட்டு,
நீங்கள் அவச்சேன்டக்கா சொல்லாதீங்க.
அம்மைக்கு மேலே பஞ்சு புட்டுங்க. இது வந்து வசந்த் இல்லை சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன கொஞ்சமாக போடுங்க.
அப்போ உங்களுக்கு கொஞ்சம் புட்டா போடுறாது நான் சாப்பிட்டேன் காணுங்க.
ஓ அதை நீங்கள் எடுங்க, கூட்டிகிட்டு கொஞ்சம் இந்த பெரிய கட்டி எடுங்க.
வசந்துக்கு சாரு உட்காந்து சாப்பாண்டா விருப்பம்.
இன்றைக்கு சாரு அக்கா செய்கிறது தானே.
அதுதான் சரி.
ஆ காணும் காணும்.
கனிமே ஆ குழந்தை போட்ட சாப்பாடு குழந்தை படிச்சுட்டு போகுது.
குழந்தை படிச்சுட்டு போகுது.
சரி, இது மான் உனக்கு பிடிச்ச கறி, விருந்தாளிக்கு பிடிச்ச கறி என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு. இந்த குழம்பு வந்து அவருக்கு பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சீரகம் போடுறடியா அடிக்கடி சொல்லுவேன்.
இது அந்த மாதவன் படத்தில் சாப்பிடேன்னு கூட்டி கொண்டு போய் சாப்பாடு பரிமாறுவார் பாப்பிய கரண்டியால்.
இது வேறு கடைசி கலை போடும். ஓ என்ன இருக்கிற உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தான் தருவோம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டீங்க என்ன தெரியும் உங்கள் நடிப்பு.
எனக்கு கொஞ்சம் காணும். ஓ, அப்படித்தானே ரொட்டி வந்தது.
ம் இதுதான் நல்லா இருக்கும். விருந்தாளி கொஞ்சம் கூட வைக்கும்.
பிரிந்தாலும் இன்னைக்கு பிறகு இங்கே சாப்பிட வந்து.
அது போல கிடக்கா திடீரென்று வந்து எவனும் செய்யலாம் விருந்தாளி.
ஆனால் அந்த பொரியலோடு சாப்பிடலாமே. ஏஞ்சம்மாக்கு
கொஞ்சமாக்கு வைப்பேன். தேஞ்சம்மா கொஞ்சம் விருந்தாளி சாப்பிட்டா தானே. ஆ விருந்தாளி இந்த வெங்காயத்தையும் வச்சுட்டு ம் எனக்கும் விருப்பம் இரவில் வெங்காயம் சாப்பிட குளிர்மையா. சரி ஓகே, இதுதான் இன்றைய நேரம் இரவு நேர சாப்பாடு. விருந்தாளி welcome to you. அப்படி இங்கிலீஷ் படிச்சலாம். கை கழுவுறீங்க விருந்தாளி கை கழுவாமல் சாப்பிட மாட்டேன்.
கையளவு கடற்கரை ரெண்டு தாளம் போட்டு வந்துறாங்க.
முகிட்டு தானே வந்து நீங்கள் எங்கால அந்த பாவாடை காட்டி இருக்கிற பாவாடை அண்ணியில பாவாடை போல இருக்கு.
எங்க இரவு நேரத்தில் இந்த பாவாடை தான் போடுவாங்க.
காத்தோட்டமே.
சுவாத்தியமாக இருக்கும் வேற.
ஆமாம் சார்.
நல்லா இருக்கு.
எப்படி எப்படி இருக்கு சாப்பாடு?
எனக்கு இந்த கேரட்டை பொரிச்ச அப்புறம் தான் நான் சாப்பாடு கொஞ்சம் நான் சாப்பிடணுமே இருந்துச்சு. நல்லா இருக்குது இந்த கேரட்.
சரி
கரெக்டு. அப்படி சொல்லக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் சொல்லுமா. உங்களை இருந்து சாப்பிடுவோம்.
சொல்லி இல்லை, அப்படி தான் இருக்குது.
ஐயா சரி வாங்க.
ஒரு பிள்ளைய பெற்றா வளர்க்கப்படுற பாடு என்ன
என்ன அதில் விளந்த இவ்வளோ கூத்துவல் காட்டுதுண்ணே.
உண்மைதான். இதுவரை வீடியோ எடுத்து வச்சு காட்டணும் கண்டிப்பாக அதுகளுக்கு.
ம் இந்த எங்கட பிள்ளைகள உள்ள கொஞ்சம் வீடியோவில் பார்க்குங்க.
உண்மைதான். அப்படின்ட்டு ஒரு தாயாக்கி அதை பார்க்கும் பொழுது தான் தெரியுது. அதனால என்ன இப்போ ஏன் கல்யாணம் கட்டினேன்
கல்யாணம்
உண்மைதானே நான்
அப்படி இருந்தேன்னா இன்றைக்கு இப்படியான நிலைமைக்கு வந்துட்டேனேன்னு சொல்லி சாப்பிடுவோம்னு சொல்லி பசியோடு பார்த்துட்டு போய் பாருங்க பிள்ளைய ஆட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்றோம்.
அதுதான். ஆனால் பாருங்க, அப்படி ஆட்டிக்கொண்டு இருந்து கொண்டும் சொன்ன முடியா பார்த்தீங்களோ, நீங்கள் போய் சாப்பிடுங்க கொண்டு.
ம் இதுதான் உண்மையான ஒரு பெண்மை.
ம்
என்ன
பொம்மை பொம்மை
பெருமை பெருமை.
அப்படி இல்லை, அப்படி தான் இருக்க வேணும். குடும்பம் அப்படி இருக்க வேணும்.
நீ நீங்கள் வெளில வந்திருந்தா முட்டையை கிட்டே பொறிச்சிக்கலாமே.
அதுதான்
நான் கூட இந்த கேரட் பொரியலை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு.
ஐயா
ம் அதை விட ஒரு சீரக குழம்பு பண்ணி விட்டாள் நல்லா செய்வாள் உண்மையிலேயே.
சீரக குழம்பு என்ன
அவள் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி.
வாங்க ஆ இருக்கோம்
ஆள் இந்த உள்ளடா.
இருக்கோம்.
இதுக்கும் நடுக்குவாங்க.
நடுக்கு வச்சு தான் சாப்பிட்ற விளக்கு.
ஆனால் இந்த கறி ஒன்றுமே தேவையில்லை தெரியுமா?
நல்லா பொரியலோடைய சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
பொரியலோட சாப்பிடலாம்.
அவ்வளோ பொரியல் சாப்பிடுங்க
பொரியல் நல்லா இருக்குது.
நான் சொன்னேன் தானே,
சாப்பிடுங்க.
ஏனே
ஏன் காணுங்க காணுங்க.
எங்களோட பிள்ளைகிட்ட கை வண்ணம் உங்களுக்கு தான் தெரியும்.
வெங்காயம் மட்டும் வச்சுனா
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க கம்மு.
எனக்கு பீட்ரூட்டும் விருப்பம்.
தெரியுமாப்பா தெரியல வீடியோவில்.
குழந்தைய பார்த்தீங்களா என்ன சாப்பிடுது? அந்த பொரியல் எடுத்து சாப்பிடு பிடிக்காது.
குழந்தை ரொட்டி சாப்பிட்டா தானே.
நான் பிள்ளை எழுப்பிட்டோடு
உண்மையாக பயந்து போட்டது.
நானும் பயந்து கொண்டேன். நான் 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 நானும் ஓடிப்பேன், நான் தான் ஓடிருப்பேன்.
அது சொன்ன மாதிரி எப்படி உழைச்சும் என்னத்துக்கு இந்த வயிற்றுக்கு தானே.
அதுதான் அது குறை
அதுக்கப்புறம் என்னண்டாலும்
அதான்
விடக்கூடாது. என்னன்னு நாங்கள் குறை கூறுகிறோம் ஒரு நாள் என்னன்னு.
ம்
ஒரு நாள் நம்ம நேற்று வந்திருந்தா நல்லா சாப்பிட்ருப்பீங்க வச்சுக்காது.
அதான் கோல் பண்ணல.
எப்படி இருக்கு சாப்பாடு?
இப்படி நம்ம பிடிச்சி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் தெரியுமோ?
ம் ரொட்டி பிடிக்கும்
உருட்டி பிடிக்கும்.
இந்த வெங்காயம்
பொரியலோட.
புட்டு நல்ல பஞ்சாக இருக்கா?
ம்
அது சப்ஜெக்டாக பிடிக்காது.
புட்டு என்ன கொத்தியாக வைக்கிறீங்க இல்லாட்டி உருட்டியாக வைக்கிறீங்க?
ஓ கொத்தி கொத்தி அந்த கொத்தி
ஆ சில சுடு தண்ணியை குழச்சி ஊற்றி போட்டு அப்படி உருட்டி விட்டுருங்க.
சளிக்கட்டாது.
அம்மாட அது பெரிய தள்ளி கட்டும்.
அது கொங்கிரீட் மேலே இருக்கும்.
அதுதான்.
இல்லை அந்த கறிகள் ஒன்றும் இல்லாமல் அந்த பொரியலோடு சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. சீரக கறிக்கு மதியம் காய்ச்சின மீனும் நல்லா இருந்தேனே முடிஞ்சு.
ம் அது மீன் கறி மீன் இருந்துருக்கும் பார்த்தா மீன்
ஆளுக்கான உருட்டுற உருட்டுல தெரியும் இந்த புட்டு நல்லா இருக்கா இல்லையோன்றத.
ம்
அது இன்னும் மடிவா சாப்பிட்ருக்கும் ரொட்டி சாப்பிட்டுட்டு.
ஓ ஆ சுபாஷ் செய்து கொடுத்து விட்டார் ரொட்டி எனக்கு
ம்
ஆள் இருந்துட்டு செய்வார். இந்த எப்படி மாதத்தில் இந்த என்னன்னு சொல்கிறேன், அமாவாசை வரும்பொழுது ஆள் டக்குன்னு செய்வார் என்ன.
மாதத்தில்.
ஆமாம்
ம் லீவு நாட்கள் இல்லை.
குளிக்க பார்த்தா அடே அடையா நான் மற்ற மாதிரி நினச்சிட்டேன்.
இப்போ நீ அப்படி நினைக்கிற இது யார் கூட?
என்னெல்லாம் போல.
ஆ
அது அவர் வெளிநாட்டில் நிறைய வருஷம் நின்றவர் தானே.
ம்
இப்போ இந்த சமைச்ச அனுபவங்கள் எல்லாம் இருக்குது.
ம் அது பொரிக்க கட்டத்தூள் போடுற டேஸ்ட்.
கட்டத்தூள் போ ஏன்
ஆ உடம்பு எரியும்.
ஆ நான் கறியோட என்ன கொஞ்சம் போடலாம் கட்டத்தூள்
கட்டத்தூள் போட்டால் என்ன செய்யுமா?
தெரியுமா?
அஞ்சு ரூபா தரேன். என்ன
எதுக்கு
அப்பா அந்த புட்டல் கற்று சாப்பிட்டு பாருங்க உங்களுக்கு ஒரு பொரியலோட.
வாங்க. ம்
உண்மையாக எங்களோட சோரங்களோட கையால் வாங்கி சாப்பிட்டாலே அந்த பெரிய ஒரு இதாக இருக்கும். அம்மனா அம்மாண்ட கையால் சாப்பிட்டாலும் ஒன்று தான், சோரத்தின் கையால் சாப்பிட்டாலும் பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லை.
ஆசீர்வாதம்.
அப்படி இல்லை,
வயிறு ஃபுல்லாக
வயிறு மட்டும் இல்லை, மனசு நிறைய மேலே அப்படியே.
மனசு நிறைஞ்சு பசியே இருக்கா பேருந்து.
இப்படி சொல்லியிருந்தா நான் கோழியை காய்ச்சிருப்பேன்.
இது அந்த படத்தில் இது மாதிரி
நான் வந்து சார் உக்காங்க ரொட்டியை சாப்பிட்றதே இப்போ சாப்பிடலாம் கிடக்கு.
அப்படி இல்லை. நான் கூடுதலாக உண்மைக்கும் பார்த்துருக்கிறேன். அம்மாண்ட அம்மாவிட்ட போனாலும் அம்மா எல்லாட்டிலும் சும்மா நோமலாக கறி காய்ச்சி வச்சிருப்பா.
உண்மை நல்லா இருக்கும், எனக்கும் விருப்பம்.
உண்மையாக மனசெல்லாம் நிறைஞ்சு சாப்பாடு அம்மா தானே ரெண்டாம் கோப்பையும் போட்டு சாப்பிடக்கூடிய இருக்கும்.
ஓ ஓ அன்றைக்கும் அப்படித்தான் வீட்டில் அரிசியும் சூட தக்காளி பழம் போட்டு ஒரு குழம்பு மணியாக இருந்தா வாங்கி சாப்பிடலாம்.
ஆனால் இங்கே சா இங்கே வச்சானு சாப்பிட மாட்டா.
அதே மாதிரி
இல்லை அம்மாண்ட நல்லா இருந்தா
அம்மாண்டபடியா
இல்லை அம்மா சும்மா ஒரு குழம்பும் ஒரு சும்மா வச்சாலும் நல்லா இருக்கும் தெரியுமா?
உண்மைதான்.
அப்படிலாம் உங்கள் வீட்டில் அப்படி இதுன்னு சொல்லி சும்மா சொல்கிறேன். இதாக இருக்காது தாயின்ற இது இன்னொரு இல்லை. அதே மாதிரி ம்
அமிர்தா, அது ஒரு அமிர்தா அம்மாண்ட கையால்
கண்டிப்பாக
அம்மா
சாப்பிட்றது.
அதே மாதிரி சவரங்களோட இதில் அது என்ன இல்லை, அதில் அன்பு நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா அன்பு ஃபுல்லாக இருக்குது,
உண்மைதான்.
உண்மைதான்
அந்த ஒரு வஞ்ச
எந்த விதமான கலப்படமும் இல்லாத ஒரு அன்பு.
உண்மைதான்.
என்ன
முந்தி அம்மா எங்களுக்கு என்ன செய்வாண்டா, புட்டெல்லாம் போட்டு சட்டியில் குழச்சி என்ன செய்வோம், கவலை தான்.
ஏன் அழுகுறீங்களா அதுக்கு? அழாத அழாத.
ஏனம்மா
ம்
கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு கொண்டு விட்டு விட்டு இருக்கிறீங்களா?
ஓ சந்தோஷம் படுறது அம்மாண்ட.
கோயிலுக்கு கொண்டு விட்டு விட்டு.
புட்டெல்லாம் போட்டு சட்டியில் போட்டு குழச்சி என்னென்னு
வெங்காயம் கடிச்சு சாப்பிடுவோமா, என்ன அருமை உருளி தருவா.
உருட்டி தருவா அம்மா.
வேற லெவல்.
சரி கொஞ்சம் ம்
இந்த இன்றைக்கும் அப்படி தான் இருக்கணும் என்று நினைக்கிறது.
அந்த காலங்கள் எனக்கு ஆசையாக இருக்காண்ணா. உண்மைதான்.
அவர் சொல்லுவாங்கள்ல தாய்க்கு பின்னால் தாரம்னு சொல்லி,
ம்
ம்
கடைசி வரலும் இல்லை. தாய தாய்க்கு பின்னால் தாரம்ன்றது வந்து ஒருபோதும் ஒருத்தரும் கிட்டேயும் கொண்டு இல்லாது.
தாய்க்கு பின்னாலே தாரம் என்றால் பொருள் என்ன,
தாய்க்கு சமனாக முடியாது தாய் தான்.
தலைவிதி என்பது என் மனைவி என்றால் என் முடிவென்ன?
தலைவிதி என்ன?
மனதினிலே இடி விழுந்தால் அதை நான் தாங்குவேன்.
மறுபடியும் வேண்டாம்.
மனைவியை நான் எங்கே தேடுவேன்?
ஆனால் ஒரு அந்த பாட்டு என்ன ஓட்டு படுத்திருந்தாலே ஒரு இதமாக தான் இருக்கும்.
ஆ இப்போ படிக்கிற பாட்டுகள் என்னென்ன?
அண்ணன் என்ன பாத்தியா
அண்ணனை பார்த்தியா, அப்பனை பார்த்தியா?
இன்னொரு பாட்டு பார்த்தேன், பாதிக்க நம்ம காலையிலையோ
பாதிக்கிறவங்க இல்லையோ
என்னம்மா பாடு,
அது இப்போ ஒன்று திரும்ப ஒன்று வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங் என்று போட்டு வந்துருக்குறாங்க.
காலை கனவில் கண்டு
இல்லை அது இல்லை, மற்ற அடுத்தது என்ன? ஐயோ ஓ ஓ ஓ ஓ அதுதான் என்ன இது?
மோனலாகியே
என்ன புட்டு என்ன கருப்பியே
என்ன கருப்பியே மூன்றாம் பிறவியே.
பம்பர் அடிக்கிற வண்டி இல்லை, அது அந்த நேர பாட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து இடம் உண்டு.
ம்
என்ன எல்லா மனசுலேயுமே இடம் உண்டு.
அர்த்தமுள்ள பாடல்கள்.
கிட்டவே நிற்க இயலாது.
அதே மாதிரி அந்த பழங்காலத்து இந்த சிவாஜி கணேசன் அவங்களோட பாட்டுகள் எடுத்து பாருங்க, எல்லாமே கருத்துள்ள பாட்டாக தான் இருக்கும்.
அர்த்தம் எனக்கு தெரியல.
வாழ்க்கைக்கு எல்லாட்ட வாழ்க்கைக்குமே பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
உண்மைதான்
அதுலேயும் வந்து கொஞ்சம் அந்த நோந் நொந்து மனசளவால் சோர்ந்து போய் இருக்கிறார்களுக்கு அப்படியே செட் ஆகும்.
உண்மைதான்.
ம்
எங்களுக்கெல்லாம் நல்லா செட் ஆகும்.
எப்படி வேலை
கேட்ட பிள்ளைக்கு நாங்கள் சாப்பிடும் அழகை ரசிக்க வந்திருக்கின்றார்கள் எங்களுடைய ஏஞ்சி குட்டி.
எந்த குட்டி வந்து ரொட்டி வடிவாக சாப்பிட்டோம். ரொட்டி கடலை கறி
ம்
கூடி வாழ்ந்தாலே கோடி நன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
உண்மை தானே.
அது உண்மைக்கு.
ஆனால் இந்த எந்த ஃபுட்டை ஒரு சாப்பிட்டு பாருங்க, இதோட நீங்கள் மயங்குறீங்களோ இல்லையா? நல்லா இருக்கு.
கரட்டு பொரியல்
அந்த அமர்த்தி பிடிக்கிற பிடி குழச்சி தாரது அது அன்பா தாரது அந்த ஒரு இது.
கரெக்டு பொரியல்
நல்லா இருக்கு.
என் மகன் கேட்ட பொரியல் நல்லா இருக்கு.
கரட்டு பொரியல் நல்லா இருக்கும்.
நான் சொன்னேன் தானே ஃபுட்டுக்கு பொரியல் நல்லா இருக்கும்.
உண்மைதான். இப்போ திடீரெண்டா வீட்டை வந்த ஒரு சுமன் ஆகும். அப்போ உடனே சொல்லியாச்சு சாப்பிட சொல்லி இன்றைக்கு.
ஆனால் இருக்கிறது தான் சமாளித்து சாப்பிட்றோம்.
ம் இவருக்குன்னு சொல்லி பொறுப்பாக
உண்மைதான்.
ஓ
சமைக்கையில் சமைச்ச இடத்துல தான் அப்படியே பயந்து
ம்
இருக்கிறது கண்டிப்பாக.
சாப்பிட்றோம்.
அதை அதை அறிஞ்சு தான் நாளும் இன்றைக்கண்ட ஒரு இது ரொட்டி சுட வழுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்கணும் வந்து எல்லாமே ஒரு இதாக
எப்பயுமே
அதுதான் என்ன, அதெல்லாம் கடவுள்கிட்ட ஏற்பாடு இல்லாமல்.
தான் நடக்குது.
இப்போ நாளை சேர்ச்சா
நல்ல வெளிக்கிழ
நான் போகிற ஒரு சேர்த்தானே அண்ணா கால் பண்ணி கேட்டேன்.
வேறு சேர்த்து ஓ எல்லாரையும் பெரட்டாம எல்லா சகோதரங்களையும்
ம்
எல்லாரும் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரே இடத்துல
ஒன்று கூடுறோம்.
வாசம் செய்கிறது நல்லது தானே.
உண்மைதான். அதில் என்ன மட்டக்களப்பு பாஸ்டரும் பாரு.
வேறு இடத்து பாஸ்டர்
ம் வேறு இடத்து பாஸ்டரும்.
அப்போ அதனுடைய அண்ணா வேற சின்னபடியால் முதலாவது சொல்கிற வார்த்தையை கீழ்ப்படிய கீழ்ப்படிய வேணும்.
இப்போ எல்லாருமே ம்
அதனடியால் உடனே ஓம் என்று சொன்னான்.
உண்மைதான்.
மற்றது அவரும் ப்ரேயர் செய்யக்க எப்பயும் அதை தான் சொல்லுவார். என்ன இந்த கீழ்ப்படுவை பற்றி தான் எல்லாரும் சொல்லுவார்.
என்ன கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது, என்னை டவுனுக்குள்ளே கண்டு இப்படி சுவிஸ்லேருந்து வந்த வந்த ஒரு ஐயா தான் என்னை கண்டுட்டு சொன்னார். என்னை கூப்பிட்டு ஒரு பக்கத்தில் கூட்டின்னு அந்த கராஜ் அதுக்கு கூட்டி கொண்டு ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணி போட்டு ஒரு போத்தலுக்குள்ள தண்ணி எடுத்து வந்து அந்த தண்ணியை ஜெபம் பண்ணி போட்டு தந்தார். வீட்டை கொண்டு போய் வச்சு சுற்றி எல்லாம் தெளிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்கன்னு சொல்லி ஒரு கிழமையாக செஞ்சேன் நான். அது என்ன தெரியுமா முக்கியம், அவற்றை இதை விட அது கீழ்ப்படிதல். அது நான் கொண்டு வர சில பேர் அலட்சியமாக கதைச்ச வேணும், என்னத்தை கொண்டு வர கொண்டு ஃபில்டர் தண்ணி தானே அப்படின்றது மாதிரி.
ஆ இப்போ பார்த்தீங்களா?
முதலாவது வந்து கீழ்ப்படிதல் மனுஷனுக்கு முக்கியம்.
உண்மைதான்.
இன்றைய நாள் பொழுது உங்களோட முடியும் என்று நாங்கள் நினைக்கல. நானும்
உண்மைதான் திடீரெண்டா
ம்
ம்
இது சாப்பாட்டால் மயக்கம் வந்து இது படுத்துது.
நல்லா தானே எங்களுக்கு துணை இல்லை தானே.
ஆமாம்,
எங்கே அப்படி இல்லை, அம்மா விட்ட போவியல், அங்கே போவியல்.
வீடியோ அப்லோட் பண்ணணும். இப்போ டவுனுக்கு போகணும்.
ம் ஒன்றரை மணி அப்படி வரல.
இங்கே நான் படுக்க பன்னெண்டு மணி.
உண்மைதான். என்ன சும்மா
ம்
வெள்ளை படுத்துட்டாரு.
சொல்லுதான் அவர் இல்லை இல்லை சும்மா சொல்லுதான். யூடியூப்பில் வீடியோ வீடியோ நான் அதுக்கு அதுக்குள்ளேயும் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்றதுக்கும் தெரியா தெரியும்.
அது செய்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இந்த புதுசாக செய்கிற ஆட்களுக்கு எல்லாம் இந்த வாழ்க்கை இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம்.
உண்மைதான். அதுதான் சில பேருக்கு அறியாமல் கதைக்கணும் அப்படிலாங்க.
அது உண்மைதான்.
ம்
செய்துட்டேமே என்று செய்தான் வேணும் என்றதை செய்கிறோம். செய்யலைன்னா நான் துவங்கியிருக்க மாட்டேன்.
நானும் அப்படித்தான் உண்மைக்கு. செய்த நாங்களே கிடக்கிறதான் இப்போ வீடியோ போடுறோம்.
அதுதான்
தொடர்ச்சியாண்டு வீடியோ போடுறேன் தானே
கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
நிம்மதி துளையும், நித்திர துளையும்.
மற்றது என்ன எந்த எந்த பார்வையில் இந்த யூடியூப் சேனல் செய்கிறார்கள் வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகு ஆட்கள் நல்லா உடைஞ்சிடணும்னு நினைக்கிறேன்.
சின்ன நூலோட இன்னும் கஷ்டம் வீடியோவில் செய்கிறது.
என்ன
ம்
ஏனுங்க
ஏன்னு சொன்னால் எந்த நேரமுமே வந்து மூளைக்கு தான் ப்ரெஷர், யோசனை, மற்ற நித்திரை நித்திரையல் கொள்றையில் வீடியோ சம்மந்தமான யோசனைகள், வீடியோ எடிட் பண்ணணும்.
உண்மைதான். என்ன வீடியோ எடுக்கணும். ம்
ஸோ மனுஷருக்கு வந்து இரவு நேர நித்திரைன்றது வந்து கட்டாயம் முக்கியம். என்ன அது இல்லைன்னு சொன்னால் ஆட்களை கொஞ்சம் உடைச்சி கொண்டு தான் போகும். உள்ளால் உருக்கி கொண்டு போகும். அது எங்களுக்கு தெரியாது.
ஓ தெரியாது.
ஒரு காலகட்டத்தில் தான் எங்களுக்கு தெரியும்.
வீடியோ பார்க்குறாக்களுக்கு விளங்கும், இந்த பிள்ளை இன்னும் கொஞ்சம் நைஸாக மெலியுது, முடிகள் கொட்டப்படுதுண்டு. காரணங்கள் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான்
இப்போ சொல்லுவாங்க பாருங்க, வெளிநாட்டில் நிற்கிறவையில் நாங்கள் வெளிநாடு வர போகிறோம்னு சொன்னால் ஏன் தம்பி வாரியல், இங்கே வந்து நாங்கள் படுற கஷ்டத்தை நீங்களும் பட போகிறீங்க, சந்தோஷமாக தானே இருக்கிறீர்கள் ரெண்டு மாதிரிக்கே அவ சொல்லுவீங்க.
ம்
அதே மாதிரி தான் யூடியூப் சேனல் செய்கிற நாங்களும் அந்த விஷயத்தை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். உண்மையிலேயே அதுக்குள்ளே வந்து
உள்குத்து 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 உள்குத்துன்னுவாங்கல்ல, யூடியூப் உள்குத்து தான், விளங்காது.
உள்குத்து தான். அதுதான்
உள்ளால இருக்கு மாக்களை. அதை வழியால் பார்க்குறார்கள், ஹீரோயினிச வீடியோ மாதிரி இருக்கும்.
அதுதான்
அதுதான்
ஆனால் அந்த வீடியோ உருவாக்குறதுக்கு நாங்கள் படுற பாடு நான் படாத பாடு.
அதுக்குள்ள எங்களுக்கு தான் தெரியும். சில அதுதான் சில கட்டத்தில் தோணும், இந்த போன் இல்லாத கொண்டா செறிஞ்சு போட்டு பழையபடி வேலைக்கு போவோம் எல்லாம் தோணும்.
ம் ம் அதால் பிரச்சனையில உருவாகும்.
ம்
உண்மைதான்.
ஆனால் என்ன சொல்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தால் அந்த பிரச்சனைகள் வந்து பெருசாக தாக்காது என்ன.
வராது கண்டிப்பாக.
ஸோ இல்லாட்டி உண்மைக்குமே வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படும். இந்த யூடியூப் சம்மந்தமாக வீடியோ செய்கிறது, அங்கே இங்கே போகிறது, அதெல்லாமே வந்து குடும்பத்துக்குள்ளே சின்னதாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ம்
ஆனால் அந்த புரிந்துணர்வு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை எதுவுமே வராது என்ன.
மனைவிக்கு கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்திருக்க வேணும் முதலாவது.
உண்மைதான்.
அது யாராக இருந்தாலும் மனைவி மனைவி கணவன் மனைவி இருந்தால் கீழ்ப்படிதல் வேணும்.
கண்டிப்பாக யூடியூப் வந்து ஒரு குடும்பம் மாதிரி தானே. ஒன்றுலேருந்து செய்தால் தான் உண்மைக்குமே வந்து இப்போ பாருங்க, இந்த நேரம் வந்து வசந்துக்கு தெரியா வீடியோ இன்றைக்கு வசந்த் சொல்லிச்சு இன்றைக்கு வீடியோ இல்லையாண்டு. நான் என்ன செய்வேன், தம்பியை நித்திர வைக்கிறேன், சாப்பாடெல்லாம் செய்து போட்டு வசந்த் சொன்னேன் இப்படி ஒரு வீடியோ எடுப்போம் ஓமண்டா. அப்போ என்ன செய் ஆளும் பேருக்கு வந்து கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் வந்து நல்லா இருக்கலாம். அப்போ நாங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அவங்களுக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து சுகமாக இருக்கும்.
உண்மை
அதுதான். மற்றது கணவன் மனைவி என்ற வாழ்க்கை வந்து என்னென்னு சொல்கிறது, ஈருட ஈரு ஈருடல் ஓர் உயிர் என்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓருடல்
ஆனால் அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை வந்து சிறக்கும் என்ன.
சிறக்கும் கண்டிப்பாக.
சிறக்கும் கண்டிப்பாக.
ஸோ நீ பாதி நான் பாதின்னு சொல்லுவாங்க.
அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சில பேர்ட்ட மன ரீதியான ஒரு கிழமை கசப்பு வந்தாலும் எப்படி இருக்கும், இன்னிலே அவங்க ஒற்றுமையாக இருக்கிறவங்களுக்கு உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றதை வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
உண்மைதான்.
ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களும் வந்து சில பேர் குடும்பங்களை பிரிஞ்சும் இருப்பாங்க, இதாக இருப்பாங்க.
கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும்.
அவங்க பார்த்து தெளி இதை இருந்து தெரிஞ்சு கொள்ள வேணும் ஒவ்வொரு விஷயங்களையும். வாழ்க்கைன்றது வந்து போ இதாக வாழ்கிறது இல்லை, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேணும் என்றதுதான்.
சந்தோஷம் வாழ்க்கை. ஒரு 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 முறை தான் எங்களுடைய வாழ்க்கை.
ம்
அதை வந்து நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி விரும்பி சந்தோஷத்தோடு வாழணும். ஸோ சகித்து சகித்து வாழ்கிறேன்னு சொன்னால் அந்த வாழ்க்கை வேஸ்ட் என்ன, வாழவே தேவையில்லை.
வேஸ்ட் கண்டிப்பாக. உண்மைதான்.
சில குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள போட்டி பொறாமை ஏற்ற முறை.
அதுகள் வரக்கூடாது.
நீயா நானா அந்த போட்டி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த குடும்பம் வந்து
ஓ சரி,
சரி, உண்மைதான்.
சரி. ஸோ நாங்கள் வயசா வயசால் சின்ன ஆட்களாக இருந்தாலும் கொஞ்சம் அனுபவம் எங்களுக்கும் இருக்குது.
நான் பிள்ளையான்னு சொல்லல, சரி என்றோம்.
ஸோ என்னென்னு சொன்னால் நாங்களும் வந்து சின்ன வயசுலேருந்து எங்களுடைய பெற்றோர்களை பார்த்து கொண்டு வரோம் என்ன. ஸோ அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து கடந்து வந்தபடியாக எங்களுக்கு தெரியும்.
பாரு கண்டிப்பாக.
ஸோ இப்படித்தான் வாழணும்னு சொல்லி அந்த வழியில் போய் கொண்டிருக்கிறோம் என்ன.
உண்மைதான்.
இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்க, பழசோட மறந்துடுறாங்க. அதில்
கண்டிப்பாக ஒரு நாளும் அதை வந்து யார் இருந்தாலும் நாங்களும் சரி இருக்கிறோம். நாங்களும் ஒரு நாளும் இருந்த நிலையை வந்து வாழ்க்கையில் மறக்கவே மாட்டோம். என்ன அது வந்து அதை
ம்.
பழசை மறக்கிறவன் மனிதனே இல்லை.
மறந்த அப்புறம் என்ன மனிதனே இல்லை.
நான் நேராக சொல்கிறேன், மனுஷனே இல்லை.
உண்மைதான்.
பின்னுக்கு பெரிய பிரச்சனைகள் வரும் வாழ்றதுக்கு.
கண்டிப்பாக
ஏன்னு சொன்னால் நாங்கள் இருந்த நிலைமையே இதில் தான் இருக்கணும் என்றைக்குமே.
கண்டிப்பாக. அதை
அதிலிருந்து எங்கள்கிட்ட எதுவும் வரலாம் போகலாம், மனம் மாறக்கூடாது.
உண்மைதான்.
அது
நாங்கள் பாருங்க, ஏதோ ஒரு வீடியோ எடுக்க வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோவாக போய் கொண்டிருக்குது என்ன.
உண்மைதான்.
அதாவது வந்து முக்கியமான கதைகள். சில டைமில் எல்லாருடைய மனசுலேயுமே வந்து அந்த கவலை துன்பங்கள் வந்து இருக்கிறது தான். குடும்பத்துக்குள்ளே வந்து அவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும். அதை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புழுகி புழுகி சில பேர் இன்னமும் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறாங்க என்ன.
உண்மைதான்.
ஸோ அதே மாதிரி தான் சில சில பேருடைய வாழ்க்கை இப்போவும் நகர்ந்து கொண்டு இருக்குது.
கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து விட்டு கொடுக்கணும் வேறண்டா.
மற்றது முக்கியமாக என்ன தெரியுமா, ஒரு ரெண்டு விஷயம். முதல் கணவன் மனைவி என்றால் அவர் என்ன நினைக்கிறார், சரி அவற்றை வழிக்கு போவோமா, இல்லாட்டி மனைவி இந்த க வழிக்கு கணவன் போவோமான்னு சொல்லி ஒன்றை நினைக்க வேணும். இது ரெண்டு பேருமே விடிஞ்சா
நீ ஒரு தோணி நான் ஒரு தோணி என்றால் கட்டம்
ஆ
அது சரியோ.
இல்லை என்ன.
அப்படி தான் போய்கொண்டே இருக்குது.
அதால் பிறக்கிற பிள்ளைகள் வளர்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் பாதிப்படையுமே ஒழிய அவ நீ நான் என்ற ஒரு போட்டியில் இருப்பினும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் தான் ரொம்பவுமே பாதிக்கப்படும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
ஸோ அந்த அந்த விதத்தில் நாங்கள் வந்து சரியான ஒரு இதாக இருக்கிறோம் என்ன.
ஓ
ஸோ எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணுமென்று சொல்லி உண்மைக்குமே வந்து எனக்கும் சரியான கோபம் வர்றது, அணுவுக்கும் சரியான கோபம் வர்றது. ஆனால் இப்போ நாங்கள் அந்த கோபத்தை வந்து ஒருத்தர் ஒருத்தர் காட்டிக்கொள்கிறோம் இல்லை என்ன.
காட்டிக்கொள்கிறது
புரிதல் புரிதல் அந்த
ஓ, புரிஞ்சுது.
அதான்றது.
புரிதலால்
அது நான் என்ன கூடுதல் எனக்கு சண்டையை பிடிச்சி என்னத்தை தான் செய்ய போகிறோம்.
அதுதான்.
அதால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அநியாயமாகவே மனசு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு அதறியா அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக இருப்போம் எல்லாருமே வந்து.
ம்.
வாழ்க்கை என்றால் சில அடிகள் விழத்தான் செய்யுமென்றது மாதிரி சில அடிகளையும் விழுந்தாலும் அதில் நிமிர்ந்து எழும்பி வரணும்னு நினைக்கிறது.
இவ்வளோத்தான் செய்யும் கண்டிப்பாக. கண்டிப்பாக.
சில பேர் வாழ்க்கையை வந்து சில பேர்கிட்ட வாழ்க்கை நாங்கள் அந்த வாழ்க்கையை பற்றி கதைக்க போனால் நிறைய விஷயத்தை கதைக்கலாம்.
அதான்
அப்படி உங்களுக்கு எங்களுக்கு ரீதியாக எப்படி தம்பி நல்லா இருக்குன்னு மாதிரி கதைக்கிறீங்கன்னு சொன்னால் ஓடுங்க.
அப்போ நாங்கள் ஒரு பட்டிமன்றம் மாதிரி செய்வோம் என்ன?
கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் நாங்கள் நாளை கூடி இதை நாங்கள் போடுறதுக்கு ரெடி.
கண்டிப்பாக. ஓ
காரணம் என்ன, இப்போ உலகம் போகிற போக்கு, சில சில குடும்பங்கள் போகிற போக்கையும் பார்க்க தெரியும். ஏன்னா அவ்வளோ தூரம் எங்களுக்கும் வந்து தெரியும் வாழ்க்கை என்றால் அப்படி என்றது மாதிரி.
உண்மைதான்.
அனுபவம், அனுபவ ரீதியாக கொஞ்சம் நாங்களும் பெற்றுக்கொண்டுட்டோம் சில விஷயங்களை.
கண்டிப்பாக உண்மைதான். அதான் சொல்கிறேனே, இப்போ நான் எங்கள் மெக்கானிக்கல் எல்லாம் செய்ய என்னை விட பெரிய ஆட்கள் எல்லாம் என்னை விட இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து அனுபவம் தான் வேலை வேலையில் கூடி சிறந்தது. அப்போ அதனடியால் நாங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து புதுசு புதுசாக கற்றுக்கொள்ள அனுபவம். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலும் எத்தனை விஷயங்களை நான் கற்றுக்கொள்ள வாழ்க்கையில் ஒவ்வொன்றையுமே வந்து எத்தனை தவறுகள், எத்தனை சரி பிள்ளைகள் எல்லாம் வரும். எல்லாத்தையும் க கடந்து வரும்பொழுது தான் அந்த வரிகள் தெரியும் என்ன மாதிரி என்றதை.
கடந்து போகணுமே.
ஆனால் அதை கூட இருந்து எல்லாரும் புரிஞ்சு கொண்டு நடக்க வேணும். என்ன, கணவன் ஒரு வழி, மனைவி ஒரு வழி, ரெண்டது மாதிரி இருக்கக்கூடாது.
அப்படி போனால் பிள்ளைகள வாழ்க்கை வந்து பாதிப்படைஞ்சிடும்.
கண்டிப்பாக அப்படி இல்லையா இருந்தால் உடனே பிரிஞ்சிருங்க.
அது சரி உண்மை. ஓ நேரம்
ஸோ அதான் குழந்தைகளை பெறுறதுக்கு முதல்
நான் சொல்கிறேன் நினைக்காங்க.
குழ அது சரியோ
குழந்தைகள் எதிர்காலத்தை அநியாயமாக்குற நேரம் உங்களுக்கு பிடிக்கலையே ஒத்து வரலைன்னு சொன்னால் நீங்கள் தனியாக இருக்கும்போதே விட்டு விலகி கொள்ளணும்.
இல்லை உண்மைதானோ.
என்ன, குழந்தைகள் வந்த பிறகு ஸோ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையை நீ குழந்தைகளுக்காக மாறணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஒற்றுமையாக இருக்கணும்.
கண்டிப்பாக
கணவன் மனைவின்றவங்க வந்து சரியான ஒரு ஒற்றுமையாக இருந்தால் தான் பிள்ளைகள் அதை பார்த்து சந்தோஷமாக வளரும். நாங்களும் இப்படித்தான் வாழணும் என்று நினைக்கும். ஸோ இப்போ நாங்கள் காட்டுற வழியை தான் எங்களுடைய பிள்ளைகள் பின்பற்ற போதில் என்ன
பிள்ளைகளை கண்டிப்பாக செய்யணும்.
இல்லைன்னு சொன்னால் அவங்களோட வ- கதைகள் என்ன மாதிரி வரும், நீயும் கொப்பன மாதிரி வந்துட்டியே என்ன ரெண்டது மாதிரி வரும்.
அது சரியோ.
அவன் அவ கேட்கறது பிள்ளைகள் என்னத்தை செய்யற, படிக்க போகிற நேரங்கள் என்னத்தை செய்-, இவர் என்ன அப்பனை மாதிரி வந்துட்டியோ ஆத்தைய மாதிரி வந்துட்டியோன்னு சொல்லி எங்கள்கிட்ட மனுஷர்கள் அப்படி கேட்பாங்க.
ஓ சரியா.
உண்மைக்குமே குடும்பம் அப்படித்தான் வாழ்கிற வாழ்க்கையில் இங்கே பல இடம் இங்கே இல்லை வெளிநாடு எல்லா இடமுமே இருக்குது பிரச்சனைகள் குடும்பங்கள்னு சொன்னால்.
ம் எல்லா இடமும் கூடுதலாக.
ஆனால் அப்படி கதைக்கக்கூடாது. பிள்ளைகள் இருக்கிற இடத்துல கூடி தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது.
உண்மைதான்.
பேசக்கூடாது.
நிறைய விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நாங்கள் இதை குறித்த ஒரு வீடியோ இங்கே வச்சு போடுவோம்.
கண்டிப்பாக. ஓ கண்டிப்பாக.
என்ன
கட்டாயம் கட்டாயமோ. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்து கொள்வோம் என்ன.
கண்டிப்பாம்மா.
ஸோ நாளைய தினம் இதன் மிகுதி பகுதியை ஒரு காணொலியாக
நாங்கள் ஒரு
கண்டிப்பாக.
பதிவேற்றம் செய்கிறதுக்கு.
பட்டிமன்றம் மாதிரி செய்வோம் அதை என்ன?
Okay okay.
ஓ
ஓ, அப்போ நீங்கள் நாளைக்கு வாங்க என்ன.
சும்மா வாங்க.
ஓ ஷுவர்.
ஓ, ஏன்னு சொன்னால் நாளைக்கு நீங்கள்
இதை பார்த்து நாளைக்கு நாலு பேர் வாழ்கிறாங்கன்னா நான் இப்படி இங்கேயே படுத்துட்டு இப்படி எடுப்போம்.
சரியா?
கண்டிப்பாக.
ஓ
அப்போ இப்போ உண்மைக்குமே வந்து எங்களுடைய சேனலில் எங்களோட வீடியோவை பார்த்துருப்பீர்கள் உறவுகளே. அப்போ நாளைய தினம் நாங்கள் உங்களுடைய சேனலில் போடுவோம். உங்களுடைய சேனலில் போட்டால் உங்களோட உறவுகளும் அதை வந்து பார்த்து கொள்வீங்க.
ஓ கண்டிப்பாக. நிறைய பேர் விரும்பி பார்ப்பினமோ செய்வோமோ.
அப்படி பா செய்வோமே.
ஓகே ஓகே.
கண்டிப்பாக
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றது யாருடைய மனசையாவது புண்படுத்தி இருந்தால் ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ நாங்கள் தவறாக எதுவுமே கதைக்கல, யாரையும் குத்தியும் கதைக்கல. அதாவது வந்து நாட்டில் நடக்கிற நிலவரத்தை தான் நாங்கள் இதில் வந்து மெயினாக கதைச்சிருக்கோம்.
கண்டிப்பாக.
ஸோ யாருமே வந்து தவறாக எண்ண வேண்டாம்.
அது ஃபுல்லாக கண்ணால் கண்ட விஷயங்களை ஒரு
என்ன கண்ட
அது சரியோ.
சிலது.
விஷயங்கள் அதான். அதாவது வந்து இதில் வந்து எதுவுமே வந்து பொய்ய உருட்டோ உண்டு அப்படி எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் நடக்கிற உண்மை சம்பவங்களை தான் இந்த இடத்துல நாங்கள் கதைச்சிருக்கோம். அதுவும் வந்து இரவு நேர சாப்பாட்டோட கதை கேட்க ஒரு நல்லா தான் இருக்குது.
ம் ம்
நல்லா இருக்கு.
ஏன்னு சொன்னால் ஒரு அமைதியான சூழ்நிலை அப்படி இருக்க நாங்களும் வந்து ஒரு அமைதியான கதையில் போவேக்க உண்மைக்குமே நல்லா இருக்குது என்ன.
அமைதியான சூழ்நிலை நல்லா இருக்கும்.
உண்மையாக நல்லா இருந்தது.
நாளைக்கு இதை பற்றி நாங்கள் உண்மைக்கும் ஒரு இதை செய்வோம் என்ன, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். பாய்.
பாய்.